அன்பு தேசம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாமானியனுக்கும் சம உரிமை வேண்டும். அதுதான் எங்கள் லட்சியம். வெற்றி நிச்சயம். அன்பு தேசம்.
வணக்க மக்களே, அன்பாய் இருப்போம், அறிவாய் நடப்போம். அன்பு தேச மக்கள் அத்தனை பேருக்கும் அன்பு வணக்கங்கள் உரித்தாகட்டும். நம்ம இப்போ தொடர்ந்து பல வீடியோக்கள் அரசியல் சம்பந்தமா பல கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கோம். வருகின்ற 2026 தேர்தல் மிகப்பெரிய ஒரு சில கட்சிகளுக்கு மிகப்பெரிய தலைவலியாவே இருக்கு. யார் ஜெயிக்க போறாங்க, யாரு யாரோட கூட்டணி வைக்க போறாங்க, எல்லாமே ஒரு குழப்பமான மனநிலையிலே அத்தனை தலைவர்களும் இருக்காங்க. யாருமே மகிழ்ச்சியோட யாரும் இல்லை. ஏன்னா யாருக்கு ஆட்சி அதிகாரம் போகுது, யாரு கையில என்ன பொறுப்பு வரப்போகுது, நமக்கு டெபாசிட் கிடைக்குமா கிடைக்காதா, இப்படி பல கோணங்கள்ல பல விஷயமா போயிட்டு இருக்கு. அந்த வகையில காங்கிரசும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி வைப்பாங்களா, அது எந்த மாதிரி இருக்கும், கூட்டணி வச்சா ஜெயிப்பாங்களா அப்படின்னு பல கேள்விகள் பல அரசியல் விமர்சகர்கள்லாம் அள்ளி வீசுறாங்க, தெளிக்கிறாங்க. ஆனால் மக்களுடைய மனநிலையை யாருமே புரிஞ்சிக்கல. ஏன்னா 2026க்கு முன்னாடி 2024 தேர்தலா இருக்கட்டும், 2021 தேர்தலா இருக்கட்டும், 2019 இருக்கட்டும், 2016 இருக்கட்டும், அரசியல் வியூகம் வந்து வேற மாதிரி இருக்கும். ஏன்னா காசு கொடுத்தா ஓட்டு. 2011 தேர்தல் எப்படி இருந்து சொல்லி நினைச்சு பாருங்க. 2011க்கு முன்னாடி வந்த தேர்தல் எப்படி இருந்து யோசித்து பாருங்க. 2006 தேர்தல் எப்படி இருந்து, 2011 தேர்தல் எப்படி இருந்து. 2011 தேர்தல்ல ஓட்டுக்கு காசு கொடுக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடியே கொடுக்கப்பட்டது. நான் 2011ல ஓட்டுக்கு காசு 200 ரூபா 300 ரூபா கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் 2016லயும் கொடுக்கப்பட்டது, 19லயும் கொடுக்கப்பட்டது, 21லயும் கொடுக்கப்பட்டது, 24 தேர்தலையும் கொடுக்கப்பட்டது. ஆனால் 26 தேர்தலில் யார் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் மக்கள் வாங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் பணம் வாங்கி கொண்டு வாக்குகள் தருவார்களா என்பதுதான் கேள்விக்குறி. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவி விட்டது. யாருக்கு எவ்வளவு ஆதரவு, யாருக்கு எவ்வளவு ஓட்டு, யாராலையும் கணிக்க முடியல. ஒவ்வொரு உளவுத்துறை ரிப்போர்ட் ஒரு கரில் இருக்கு, ஒரு சில சர்வே ரிப்போர்ட் ஒரு கரில் இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணங்கள்ல பல ரிப்போர்ட்டை பரட்டி பரட்டி பார்க்காங்க, முடியல. சரியான நிலவரம். ஏன்னா மக்கள் வந்து வாக்களிப்பதில் 50% மக்கள் தான் யார் யாருக்கு ஓட்டு போடுவோம்னு சொல்றாங்க. 50% மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவோங்கிறதே சொல்லல. எலெக்ஷன் வரட்டு தம்பின்னு. ஏன்னா இது எப்படி இருக்குன்னா, மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, தவெகவும் காங்கிரசும் கூட்டணி வருமா, எப்ப வரும் அப்படின்னு இந்த கட்சிகள் ஒரு சில கட்சி தலைவர்கள் எல்லாம் கூட்டணி மாறிடுமா அப்படிலாம் குழம்பிட்டு இருக்க மாதிரியே மக்களும் குழம்பிட்டு இருக்காங்க யாருக்கு ஓட்டு போடணும். ஏன்னா தவெகவும் காங்கிரசும் கூட்டணி வைப்பதற்கு 100க்கு 99.9 பாயிண்ட் இருக்கு, இதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இப்போதைக்கு அந்த நிலவரம் இல்லை. ஏன்னா ஜனவரி பிப்ரவரி மாதம் தேர்தல் தேதி அறிவித்த பின்புதான் காங்கிரசும் தவெகவும் கூட்டணி வருவதற்கு, பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு, தொகுதி பங்கீடை பரிசீலனை செய்வதற்கு எல்லாமே எலெக்ஷன் தேதி அறிவிச்ச பிறகுதான் இருக்கு. இது எல்லாமே சைலண்டா, மக்கள் எப்படி சைலண்டா இருக்காங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்குள்ள கட்சி தலைவர்கள் ஒரு சில பேர் சைலண்டா இருக்காங்க. 2026 தேர்தல் எல்லாருக்கும் ஒரு கலக்கத்தை கொடுத்திருக்கு. காரணம் என்னன்னா, Vijay அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைப்பாரா, Vijay அவர்கள் பிஜேபியோடு கூட்டணி வைப்பாரா, Vijay அவர்களை அமித்ஷா தொடர்பு கொண்டு விட்டார், Vijay அவர்கள் அமித்ஷாவை பார்த்து பயந்து விட்டார், Vijay அவர்கள் அமித்ஷாவோடு சேர்ந்து விட்டார், இப்படிலாம் பல பல கோணங்கள்ல பல பேர் பேசிட்டு இருக்காங்க. ஒரு வகையில நம்ம எடப்பாடி ஐயா ஒரு வகையில தவெகவோடு கூட்டணி அப்படின்னு சொல்லாமலே பெரிய கட்சியோடு 2026 தேர்தலை நாம் கூட்டணி வைத்து சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்படி பல சூழல்ல இருக்கும்போது இதுல என்ன ஒரு விஷயம் என்னன்னா, வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay அவர்கள் பிஜேபியை கொள்கை எதிரி என்றும் திமுகவை அரசியல் எதிரி என்றும் சொல்லிட்டார். பாசிசம் என்னன்னா நீங்க என்ன பாயாசமா அப்படின்னு பேசிட்டார். அப்போ எக்காலத்திலும் ஒரு தலைவன் தமிழகத்தில ஒரு ஆட்சியை பீடத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் எந்த மாதிரி இருக்கணுமோ அதை கண்டிப்பாக Vijay கடைபிடித்துத்தான் ஆக வேண்டும். அப்படி கடைபிடித்தால் இப்போ அதிமுகவோடு Vijay கூட்டணி வைக்கிறார் அப்படின்னு சொன்னால் அங்கே பிஜேபி இருக்கு. அப்ப அங்க ஒரு கேள்விக்குறி இருக்கா இல்லையா? வாய்ப்பு கம்மி தானே. அப்போ அதிமுக பிஜேபி விட்டு வெளியே வருமா? அங்கேயும் ஒரு கேள்விக்குறி இருக்கா? வாய்ப்பு கம்மி. அப்போ அந்த கேட்டு ரெண்டுக்கும் Vijay அவர்கள் செல்வதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு அதிகம் இல்லை, கம்மி அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்தால திமுகவுக்கு Vijay போவாரா? போக மாட்டார். அரசியல் எதிரியே திமுக அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இவர் என்ன பண்ணுவாரு?
Vijay அவர்களை ஒரு சில பேர் புரிஞ்சுக்கிடாம இருக்காங்க. அவரு சினிமாவுல வேற நடிகர், ஆனா ரியலாவே அவர் வித்தியாசமான ஆள். ஏன்னா எதையுமே பொறுமையாக அமைதியாக இருந்து காய் நகர்த்துகின்ற ஆற்றல் படைத்த ஒரு மிகப்பெரிய அரசியல் சாணக்கியராக அவர் இருந்து கொண்டிருக்காருன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியும். ஏன்னா எவ்வளவு விஷயங்களை எவ்வளவு பேர் என்னென்ன கோணங்கள்லாம் பேசும்போது கூட எவ்வளவு கோபம் வரும், எவ்வளவு வேகம் வரும், அவ்வளவு விஷயத்தையும் அப்படியே உள்வாங்கி பேசுப்பா பேசு பேசு அப்படியே காய் நகர்த்தி காய் நகர்த்தி அவர் எங்க வந்திருக்காரு? காய் நகர்த்தி காங்கிரஸ் பக்கம் வந்திருக்காரு. அப்ப காங்கிரசும் தவெகவும் கூட்டணி வச்சுச்சுன்னா எவ்வளவு வரும் சீட்டு, யாருக்கு எவ்வளவு கொடுப்பாங்க? ஆனால் காங்கிரஸ் Vijay அவர்களோடு கூட்டணி வைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா Vijay அவர்களோட காங்கிரஸ் கூட்டணி வைத்து விட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலை சந்தித்து 2029 பாராளுமன்ற தேர்தலை Vijay அவர்கள் கூட்டணியோடு சந்தித்தால் கேரளா மாநிலத்திலே Vijay அவர்களுக்கு அதிகப்படியான செல்வாக்கு இருக்கிறது. ஆந்திராவிலும் அதிகமான கணிசமான வாக்குகள் அவருக்கு இருக்கு. கர்நாடகாவிலையும் கணிசமான வாக்கு இருக்கு. இப்படி பல ஸ்டேட்கள்ல அவருக்கு கொஞ்சம் ரசிகர்களும் கொஞ்சம் உள்ளன்புள்ள ரசிகர்களும் தமிழ் சொந்தங்களும் ஆங்காங்கே இருக்கிறதுனால அந்த வாக்கு எல்லாம் காங்கிரசுக்கு பக்கம் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதன் கருத்தில் கொண்டுதான் ராகுல் காந்தி அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறார். யார் கட்சியில் பெருந்தலைவர்கள் ஒரு தலைகள் அங்கே இங்கு எத்தனையோ பேர் சொன்னாலும் கூட காங்கிரசின் தலைவராக இருக்கும் ராகுல் காந்தி அவர்கள் எப்படி காய் நகர்த்துகிறார்களோ அதே போல் காய் நகர்த்துகின்ற ஒரு மிகப்பெரிய தந்திரசாலி Vijay அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவ்வளவு கருத்துகளோடு அவங்க செயல்பட்டு இருக்காங்க. 2026 மக்களுடைய தலையெழுத்து என்ன? அரசியல் தலைவர்களுடைய தலையெழுத்தெல்லாம் இப்ப யோசிக்க வேண்டாம். 2026 தமிழக மக்களின் தலையெழுத்து என்ன? ஓட்டுக்கு 1000மா, ஓட்டுக்கு 500ஆ, ஓட்டுக்கு 2000மா, ஓட்டுக்கு 3000மா, ஓட்டுக்கு 5000மா, ஓட்டுக்கு 7000மா, ஓட்டுக்கு 10,000மா? ஆனா ஓட்டுக்கெல்லாம் காசு கொடுத்து ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு வாழ்க்கையே ஓட்டையாக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைகளை என்று நாம் புரிந்து கொள்ள போகிறோமோ என்பது தெரியவில்லை. அடுத்தால காங்கிரஸ் திமுக கூட்டணியில இருந்து வெளியே வந்துச்சுனால் பல கூட்டணி குழப்பங்கள், பல பிரச்சனைகள், பல குளறுபடிகள் நடக்கும். யார் யாரு கூடல போறது, எங்க போறது, இங்க போலாமா அங்க போகலாமா, அப்படிப்பட்ட சூழல்ல இருக்கும்போது ஆனால் தமிழக மக்கள் மட்டும் ஒரு தெளிவா இருக்காங்க. ஏன்னா எந்த சூழ்நிலையிலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, லாஸ்ட் நேரத்துல எலெக்ஷன் டேட் அறிவிச்சு எல்லாம் ஓட்டு கேட்பான், அது பேசுவான், இது பேசுவான், எங்க அண்ணன் சீமான் மாதிரி கத்தி பேசுவான், கதறி பேசுவான், எப்படி பேசினாலும் லாஸ்ட் நேரத்துல வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க போகும்போது அவன் பார்ப்பான், மைண்ட்ல என்ன தோணுதோ தோணலையே. ரெண்டாவது, அவன் காசு கொடுத்தானா கொடுக்கலையா, எலுமிச்சம்பழம் வச்சு சத்தியம் வாங்கினானா, முட்டையை தடவி சத்தியம் வாங்கினானா, அதெல்லாம் தவிர்த்து என்ன பண்ணுவான், அவனுக்கு என்ன தோணுதோ அதை ஓட்டு போடுவான். ஆனா ஒரு விஷயம் மட்டும் சொல்ற மக்களே, யாராவது சத்தியம் பண்ணி காசு இருந்து சத்தியம் பண்ணி ஓட்டு போடணும்னு சொல்லி அந்த மாதிரி சத்தியம் வாங்கிட்டு நீங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது பாவம். சத்தியம் பண்ணி பண்ணி வாங்கிக்கிட்டு நீங்க ஓட்டை மாத்தி போட்டீங்கன்னா அது பாவம் இல்லை. இதுதான் உண்மை. அதை புரிஞ்சு நம் வரும் காலங்களில் தமிழக மக்கள் அரசியல் அறிவோடு அதீத புத்திசாலித்தனத்தோடு நாம் ஒவ்வொருவரும் செயல்படுவோம். நம்முடைய இளைய சமூகத்தில் இளைய தலைமுறைகள் நல்ல முறையில் நாளைய தமிழகத்தை நல்வழிப்படுத்த முன்வர வேண்டும் என்று கூறி அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் அன்பு சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம் உரித்தாகட்டும்.